திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் வட்டத்திற்கு உட்பட்ட தண்டலை பகுதியில் ஓடம்போக்கியாறு, காணூர் பகுதியிலுள்ள ஓடம்போக்கியாறு, கொட்டாரக்குடி பகுதியின் காட்டாற்று பகுதிகளில் தூர்வாரும் பணியினை அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பொதுப்பணித்துறை டாக்டர் சந்தீப் சக்சேனா பார்வையிட்டு ஆய்வு செய்தார். மாவட்ட வருவாய் அலுவலர் பொன்னம்மாள் உடனிருந்தார். பின்னர் அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பொதுப்பணித்துறை டாக்டர் சந்தீப் சக்சேனா கூறியது: தமிழ்நாடு முதலமைச்சர் விவசாயிகளின் நலனை காக்கின்ற வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் காவிரி டெல்டாவில் தூர்வாரும் பணி மேற்கொள்ளப்பட்டு 6290.50 லட்சம் மதிப்பில் 589 பணிகள் மேற்கொள்ள நிர்வாக ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டத்தில் ஆறுகள், வாய்க்கால்கள் மற்றும் வடிகால்களை தூர்வார 174 பணிகள் மூலம் 1282.35 கிலோமீட்டர் நீளத்திற்கும் 1634.25 லட்சத்திற்கும் எடுத்துக் கொள்ளப்பட்டு 99 பணிகள் துவக்கப்பட்டு முன்னேற்றத்தில் உள்ளது. மீதமுள்ள பணிகள் விரைவில் துவங்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தமிழக முதல்வர் அவர்கள் குறுவை சாகுபடிக்காக ஜூன் 12ஆம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்படும் என அறிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்படுவதற்கு முன்பாக அனைத்து தூர்வாரும் பணிகளும் முடிப்பதற்கு ஏதுவாக தேவையான கூடுதல் இயந்திரங்களை பணியில் ஈடுபடுத்தி பணியினை விரைவாகவும் தரமாகவும் மேற்கொள்ளவும், மேலும் வேளாண் உற்பத்தியாளர் குழுக்களை கூறும் அறிவுரைகளையும் வேளாண் சங்க பிரதிநிதிகள் கூறும் அறிவுரைகளும் வேளாண்மைத்துறை, வேளாண் பொறியியல் துறை மற்றும் ஊரக வளர்ச்சித்துறை ஆகிய துறைகளின் கருத்துக்களையும் இணைந்து இப்பணிகள் செம்மையாகவும் கடைமடை வரை தண்ணீர் சென்றடைந்து விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் தூர்வாரும் பணிகள் அமைவதற்கு அனைத்து நடவடிக்கைகளையும் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என அரசின் கூடுதல் தலைமைச் செயலர் பொதுப்பணித்துறை டாக்டர் சந்தீப் சக்சேனா தெரிவித்தார். இந்த ஆய்வின் பொழுது வெண்ணாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் திருவாரூர் முருகவேல், வெண்ணாறு வடிநில கோட்ட செயற்பொறியாளர் தஞ்சை தமிழ்ச்செல்வன், காவிரி வடிநில கோட்ட தஞ்சாவூர் செயற்பொறியாளர் சுப்பிரமணியன், வருவாய் கோட்டாட்சியர் பாலச்சந்திரன், உதவி செயற்பொறியாளர்கள் சீனிவாசன் கண்ணப்பன், உதவி பொறியாளர்கள் மாணிக்கவேல், சிதம்பரநாதன், கோவிந்தராஜ், ராம்குமார் மற்றும் வட்டாட்சியர் நக்கீரன் உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
எத்தனை நாள் முடிச்சிருப்பீங்க இது? 3 நாள் முடிச்சு. டோட்டல் எத்தனை லென்த் எவ்வளோ எடுக்கிறீங்க?
கத்தி இருக்கு. அந்த சைடு
இப்போ ப்ரீவியஸ்லேயே
பண்ண.
ரைட். ஸோ 3 டேஸ்ல நீங்க முடிச்சிருப்பீங்க இல்லையா? எவ்வளோ நாள் ஆகும்? Try to finish before the நாள் பண்ணி. ஓகே. ஆமாம்.